கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆசீர்வாதங்களை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும்? நூத்தி பதினைந்தாம் சங்கீதம் பதிமூணு பதினாலு ஆகிய வசனங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார் என்று எழுதப்பட்டிருக்கு. எல்லா விதமான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தீமையை விட்டு விலகி வாழும்போது கர்த்தருக்கு பயப்படுகிறோம் என்று எழுதப்பட்டிருக்கு. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே தீமை மட்டும் இல்லாமல் இருந்தால் போதும். தீமையை யோசிக்கும் போது சத்துரு உள்ள வாரான். ஒரு குடும்பத்தில் ஆசீர்வாதத்துக்கு தடை என்ன, தடை என்ன அப்படின்னு சொல்லி பைபிள் ஃபுல்லாக வாசித்து பார்த்தா நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்போ தீமை செய்கிறோமோ அப்பந்தான் தரித்திரம், பஞ்சம், கஷ்டம், வறுமை, வேதனை, நிந்தை, அவமானம் எல்லாம் உள்ள வருது. உடனே நம்ம மக்கள் கேட்பாங்க, தீமைனா என்ன பிரதர் அப்படிம்பாங்க. சிந்தனையில நம்ம தீமையை யோசிக்கும் போதே சத்துரு உள்ள வந்துட்டான்னு அர்த்தம். இமை பொழுதுலே ஒரு செகண்டு போதும் பிசாசு வர்றதுக்கு. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கிருபைகளை பெற்றுக்கொண்டு அபிஷேகங்களை பெற்றுக்கொண்டு காத்திருந்து தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்தால் மட்டும்தான் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார், வர்த்திக்க பண்ணுவார் என்று எழுதப்பட்டிருக்கு. அதனால உங்க குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணுமா? தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ற அர்ப்பணிப்போம். இந்த நாளிலும் வாக்கு தத்தங்களை நாம் பெற்றுக்கொள்ள அர்ப்பணிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கு. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார் என்று எழுதப்பட்டிருக்கு. எந்த குடும்பத்தில் இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பத்துடைய குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பரலோகத்தில் உள்ள தகப்பன் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை வேலடைத்து மூடி மறைத்து பாதுகாத்துக்கொள்ளுங்க. எல்லா குறைகளெல்லாம் மன்னித்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. அவங்களுடைய சிரசின் மேலே ஆசீர்வதிங்க, அவங்களுடைய கையின் கீழ் ஆசீர்வதிங்க, அவங்களுடைய அப்பத்தின் தண்ணீர் ஆசீர்வதிங்க. எந்த குடும்பத்திலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். உம்முடைய கரத்திலே அந்த குடும்பத்தை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். God bless you. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.